ராபர் திரைப்படத்தினுடைய திரும்ப விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் மற்றும் முன்னாள் அமைஞ்சிட்ருக்க படுத்த டீம் சம்மந்தப்பட்டவங்க அப்புறம் சொந்த பந்தங்கள் எல்லாருமே வாழ்த்து வந்திருப்பாங்க அவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் அப்புறம் மேலே இருக்கிற என்னுடைய திரையுலகை சேர்ந்த அனைத்து மரியாதை என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சேன் முதல்ல சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவருக்கு தான் நன்றி சொல்லணும் ஏன்னா படம் எடுக்கிறது பரிசில் அந்த படத்தை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு பேக் போன் மாதிரி இருந்து சப்போர்ட் பண்ணும் ஸோ அவர் இந்த படத்துக்கு அதை செஞ்சுருக்காரு ஸோ முதல் தயாரிப்பாளருக்கு அவர் இந்தளவுக்கு செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னை விட சாந்தனுக்கு தான் அவர் சாந்தனுக்கு தான் நல்ல பழக்கம் வரும் நான் எங்க இப்படி ஃபங்க்ஷனில் தான் பார்த்துக்குறேன் மற்றபடி சாந்தனுக்கு தான் கோயம்புத்தூரில் அப்பக்கம் மீட் பண்ணி பேசுகிறோம் நன்றி அதுக்கப்புறம் கவிதையிலிருந்து தான் ஆரம்பிக்கணும் கவிதை எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது என்னென்னா அவர் தமிழ் வந்து நான் எப்பவுமே ரொம்ப ரசித்து கவிதை எப்போ தொகுத்து உணகினாலும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் எல்லா இதுலேயும் நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று ரொம்ப சிறப்பாக அவங்க பேசுகிறாங்க அவ்வளோ இலக்கண சுத்தமாக தமிழை வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த படத்துக்கு அவங்க தயாரிப்பாளர் அப்படிங்கிறத வந்து எனக்கு உண்மையிலே சொல்கிற வரைக்கும் எனக்கு ஒன்றும் புரியல அப்படி இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நிறையா ஏற்கனவே ஷார்ட் ஃபிலிமெல்லாம் வேறு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ சின்ன மீன் போட்டெல்லாம் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கமர்சியில் இப்போது கமர்சியில் படமே பண்ணலாம் அப்படின்னு ஓடி வந்திருக்காங்க ஸோ தயாரிப்பாளர் வந்ததில் அவங்க நாளைக்கு மகளிர் தினம் ஆனால் எல்லாத்தையும் இன்னிக்கி ஸ்டேஜ் ஏற்றி எல்லாத்தையும் அவங்க சக பத்திரிக்கையாளர் எல்லாத்துக்கும் அவங்க கௌரவிச்சிருது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு சமையலாம் அதுக்கு வாழ்த்து அப்புறம் மூத்த பத்திரிகையாளர் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பாசத்தோடு நட்பை பழகிற செல்வம் சார் அவரை வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிஆர்ஓ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவு வந்தது அதே மாதிரி வந்து அவங்க பேசும்போது சொன்னாங்க நல்லா பேசுவாங்க நல்லா பேசும்போது சொன்னாங்க பாகிரதாஜ் சார் அது அதுக்கு ஃபைட்டு போகக்கூடாது நீங்கள் டான்ஸ் நினச்சிட்டு போகக்கூடாது நீங்கள் நடிப்பு நினச்சிட்டு போகக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு ஒன்லி கதையை தான் அப்படின்னா இது எல்லாமே அவர் மைனஸு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி கதையை மட்டுமே வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பரமாமா அவர் வாழ்த்து போட்டு நினைக்கிற ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க சொல்லும்போது சரி பரவாயில்ல அவங்க தயாரிப்பாளர் ஆகி நமக்கு நல்ல மரியாதையாக வருது அப்புறம் இவ்வளோ நேரம் வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் போகணுன்னு நான் நினைக்கல ஏன்னா அவங்க மூணு மணிக்கே அதே கஷ்டம் தே தேட்டர் கிடைக்காது அடுத்தடுத்து புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்புறம் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் எப்படா என்ன அடுத்தது யாராவது கூப்பிடுவாங்களே லைட் ஆஃப் பண்ணுறது அது இது இதெல்லாம் அடுத்த அடுத்தாலே வேறு வந்துவிடோ வந்துடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே போயிட்டே இருந்து சரி பரவாயில்ல ஏதோ கேட்டு கேட்டு வாங்கிட்டாங்க உங்களுக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து இந்த இன்னொருத்தருக்கு வந்து வாழ்த்து சொல்லணும் சாருக்கு வாழ்த்து சொன்ன மாதிரி ரீஎன்ட்ரி ரொம்ப அவர்கள் அது வந்து தானு சார் சொல்லிட்டு போனார் ரெடியாக இருக்கிறேன் நானெல்லாம் ரெடியாக இருக்கிறேன் தான் ஸோ அந்த மாதிரி இந்த படம் அவங்களுக்கு எல்லாருமே இவ்வளோ தூரம் ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணுறதுக்கு அவங்க கேரக்டர் அதுதான் ரொம்ப முக்கியம் அது வந்து எனக்கு அவங்க கேரக்டர் வந்து எத்தனை பேர் பத்திரிக்கையாளர்லேருந்து எல்லாருமே வந்து சக நண்பர்கள் எவ்வளோ பேர் வந்து சும்மா ஒருத்தர் முன்னுக்கு வர முடியாது எல்லோரும் ஆணுக்கு பின்னால் தான் பெண்ணுமாங்க இந்த பெண்ணுக்கு பின்னால் பல ஆண்கள் இருக்கிறாங்க நிறைய பேர் அவங்க எல்லாருமே நல்ல விதத்தில் சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்புறம் இன்னொருத்தர் இவங்க பிரதர் கார்த்திக் எனக்கு பொறாமையாக இருந்தது இவர் வந்து அவரை சொல்ல அவரை உடனே கூப்பிட இது பண்ண அப்படின்னு உட்காருக்குறாங்க ஏன்னா எங்கள் அண்ணன் பெல்ட் எடுத்துகிட்டே துரத்துவார் சினிமா ட்ராமானு சொன்னாலே கோயம்புத்தூரில் சினிமா ட்ராமாவா அப்படின்ட்டு பெருசாக தடிக்கீடு என்ன இருக்குதோ அதனால் துரத்துவாங்க இதெல்லாம் நம்ம செய்கிற வேலையாக அப்படிங்கிற மாதிரி அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஆனால் எனக்கு இப்போ பாருங்கள் தம்பியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா இதெல்லாம் கொடுக்கணும் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டு கவிதாவுக்கு பெரிய சப்போர்ட்டு அப்புறம் அந்த மெட்ரோ படத்தில் நான் பார்த்தேன் அதில் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஃபோர்ஸான ஒரு கேரக்டராக வந்து பண்ணியிருப்பார் இங்கே பார்த்தா அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் உட்காந்துருக்கேன் என்னை விட இன்னும் சேர்ந்து அவங்க எதுவுமே பேசாத அளவுக்கு சைலண்ட்டாக நான் வந்ததுலேருந்தே அந்த படத்தில் நான் பார்த்ததே வேறு மாதிரி இருந்தது என்னென்னா இந்த படத்தில் இப்படி இருக்கு அப்படின்னா ஸோ உங்களுக்கு உங்கள் பிரதரு சிஸ்டர் எல்லாமே கிடைச்சது உங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பினை அப்புறம் இந்த படத்தில் இன்னைக்கு இசை வெளியீட்டு இது டெய்லர் வெளியிட்டு விளாங்கிறதுனால ஜோகன் மோல் கொண்டு கேமராமேன் முதல் கொண்டு இதில் பணியாற்றின எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் இது இம்ப்ரெஸ் அப்படின்னு சொல்லி கம்பெனி இம்ப்ரெஸ் ஃபில்ம் பேக்டி அப்படின்னாங்க டைட்டில் ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக தான் இருக்குது அதெல்லாம் ராபர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது என்னென்னா திருடன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வரும்போது அப்படி யோசிச்சுக்கிட்டே வந்தேன் எனக்கு பிடிச்ச சில திருட்டு விஷயங்கள்லாம் ரொம்ப நான் ரசிச்ச விஷயங்கள் அது சிவாஜி சார் நடிச்ச ஒரு படம் இருக்கும் ஒரு ஆள் வர்றான் நகை பணமெல்லாம் எடுத்துகிட்டு வர்றேன் அதை திருடணும் நாளைக்கு எதாவது நைட் டைமில் போய் எல்லாம் திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் காலையில் பத்தரை மணிக்கு தான் நான் எடுத்துகிட்டு கடைக்கு வர்றேன் பத்தரை மணிக்கே திருடிடலான் இங்கே ரோட்டேஸ் திருடியிடலாம் அப்படின்னு இந்த ரோட்டில் வச்சு எப்படி திருடுவா அப்படின்னா ஒன்றில் ஒரு கேமரா மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆளுகளை ஒத்து கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேட்டு வரும்போது இவர் உணர்ந்து கேமரா தான் வச்சு ரெடியாக பத்து மணிக்கு வெயிட் பண்ணுவோம் ஜனங்கள்லாம் சேர்ந்துருவாங்க என்ன சேர்ணேன் ஷூட்டிங்கே நீங்கள்லாம் கூட நடிக்கணும் அப்படின்னு என்னென்ன ஒருத்தர் வருவோப்போ நாங்கள் வந்து டக்குன்னு போய் நிறுத்தி பிளாக் பண்ணி அந்த பணத்தை எல்லாம் பொட்டியோட பணத்தையும் நகையும் தூக்கிட்டு ஓடுவோம் அப்போ அவன் ஐயோ ஐயோ திருதான் திருதான் கற்றுக்கும் போது நீங்களாம் சேர்ந்து ஏண்டா வட்டிக்கு வட்டி விட்டு இப்போ காசு சம்பாதிச்சுவேன் அதனால தான் அவன் காசு இப்படி அநியாயத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி நீங்களாம் அவனை பிடிச்சி ரொம்ப கம்மியாக அடித்து அவனை அப்படி உட்கார வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவாஜி சார் திருடிட்டு போவார் திருடன் படத்தில் ரொம்ப ரஷ்ய சிக்னர் அது புதிசான தினம் இருந்தது அதே நேரத்தில் ப்ரெசென்ட் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி பண்ணது இதே மாதிரி ரியல் லைஃப்ல ஓடணும்னு சொல்லுவாங்க என்னென்னா இன்கம் டேக்ஸ் வந்து எல்லாருமே பேஞ்சர் ஆகிடும் இல்லையா திடீர்னு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கும் போது அது எம்ஆர்ஆர் வீட்டுக்குள்ள இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு வந்துட்டாங்க வந்து என்ன இன்கம் டேக்ஸ் நாங்கள் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் உடனே எம் ஆர் வெளியே வந்து ஐயையோ ஐயோன்னு கத்தினார் வீட்டில் எல்லாம் எம்ஆர் ரோட்டில் வந்து ஐயையோன்னு கத்தி என் வீட்டுக்குள்ளே திருடம் வந்துட்டு என்னை கத்தியை காப்பிட்டு வரட்டுறா நீங்கள் தான் காப்பாற்றணும் காப்பாற்றணும் நம்ம எம்ஆர் ராதா வீட்டில் பூண்டா உடனே எல்லாம் பூந்தா அடி இன்கம் டேக்ஸ் எனக்கு அடி உழுந்துருக்கு இவரை போட்டி படிக்கிறார் என்னென்னலாம் வச்சிருக்காரு அதெல்லாம் பத்திரமா காரில் எடுத்து வச்சு சேஃப்டியாக கொண்டு போயிட்டாரு அன்னைக்கு இன்கம் டேக்ஸ் அன்னைக்கு தான் அதுலேருந்து தான் போலீஸ் இல்லாமல் எந்த வீட்டுக்கும் இன்கம் டேக்ஸ் கேட்க முடியுறாங்க இருந்தா போலீஸே வந்து இது பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படிங்க அந்த மாதிரி திருடல் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு பிரெயின் வேணும் வித்தியாசமா என்ன திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நானே நினச்சி பார்த்துக்குவேன் என்னென்னா இந்த முதல்ல திருடம் வந்து அவன் கெட்டி தான் என்ன எவ்வளோ சேஃப்டியாக வைக்க முடியுமோ எல்லாமே சேஃப்டியாக வச்சுருப்பாங்க ஆனால் இவன் மைண்டு வந்து ரொம்ப பிரமாவை அதை யூஸ் பண்ணி எப்படா அதை திருடிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணி கரெக்டாக போய் இவன் வந்து அடிச்சுட்டு போயிடுவான் அப்புறம் போலீஸ்கார வருவான் அவன் வந்து எப்படி நின்று பார்ப்பான் எந்த வழியாக அவன் உள்ளே வந்திருக்க முடியும் எப்படி வந்திருக்கணும் ரேகை தான் போகிறதுக்கு முன்னாடியே அது பழக்கமானவனா இல்லை புதுசாக திருந்தவனா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவனை வந்து போலீஸ்காரை வந்து கரெக்டாக அவன் ரூட்டை கண்டுபிடிச்சி இவன் போய் அரஸ்ட் பண்ணுவான் ஸோ அது இதை விட பெரிய திருடரவனை விட பிரெயின்ங்கிறது வந்து போலீஸ்காரனுக்கு அதுக்கப்புறம் இது கோர்ட்டுக்கு வரும் அந்த லாயர் கேட்டுக்குவார் கேட்டு என்னென்ன அவன் திருண்ணே ஓகே அப்புறம் போலீஸ் இப்படி பிடிச்சாங்க அது மர்டர் கேஸ் எதுவும் பிடிச்சாங்க உடனே அந்த லாயர் இவன் இப்படி திருன்னா போலீஸ் இப்படி கேஸ் போட்டிருப்பான் இவன் இப்படி பண்ணியிருப்பான் அப்படி பண்ணியிருப்பான் ரெண்டையும் கேட்டுட்டு இப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸே உல்தா பண்ணி விட்டுருவாங்க சில நேரங்களில் அந்த லாயரு பண்ணுறது இருக்க இந்த திருட மூலையை விட போலீஸ்கார விட அவங்க இன்னும் கிரிமினல் மூடை லாயருக்கு தப்பாக நினைச்சுக்கூடாது ஜெயிச்சுக்கிறதுக்காக சொல்லுவார் என்னன்னா ஒருத்தர் திருடிட்டான் இது அருவாளில் வெட்டிட்டான்னு சொல்லி சொன்னோன்னே கைப்பிடியாக பிடிச்சிட்டாங்க அறுவாழ் தான் இருக்குது அப்புறம் அவங்க கிட்ட போய் கேட்கும்போது வந்து எனக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு லாயர் கேட்டாரு அவர் அஞ்சு லட்சம் கொடுத்தா நீங்க கைப்பிடியாக பிடிச்சிட்டாங்க இப்படி காப்பாற்றணும் நான் காப்பாற்றுறியா நீ நானே காப்பாற்ற நான் வெளியே கொண்டு வந்துடுறேன் ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்குறியா பத்து லட்சம் கொடுக்குறியான்னு சொல்லி பேசிட்டாரு அப்புறம் போனார் அடுத்த நாள் வந்து என்னென்னா கோர்ட்டில் வந்து கூப்பிட்டு இது மாதிரி அறுவாடு வெட்டு நறுவாடு பார்த்தவரெல்லாம் இருக்காங்க வெட்டுன அறுவாழ் இருக்குது அப்படின்னு ஒன்று உடனே இந்த லாயரு அருவாளுக்கு இருக்குது வெட்டுன கத்தி இருக்காது ரத்தம் எல்லாம் ஓகே இவர் அது போய் அந்த அறுவாடு எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஃபாரன்சிக்கு மாதிரி காலேஜ் இருப்பாங்க இல்லையா அந்த பிளட் செக் பண்ணி அதை முதல்ல செக் பண்ணிட்டு வர சொல்லுங்க அதை போய் செக் பண்ணிட்டு வந்து அதில் ரத்தம் அப்படின்ட்டாங்க என்னன்னா இவர் முதல் நாளே போலீஸில் போய் ஆடை பிடிச்சி அவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அந்த அறுவாடை வாங்கிட்டு வந்து அதை போய் க்ளீன் பண்ணி நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு ஆற்றத்தை எடுத்து அதில் பூசிகிட்டு கொண்டு சத்தம்தான் மறக்கி கொள்ள வச்சு சொல்லிட்டாரு ஸோ லாயருடைய புதிசால்தனை எப்படிங்கிறது பாருங்கள் அது எப்படி எடுத்துக்கலாம் கிரிமினல் மைண்டு எடுத்துக்கலாம் புதிசால்தனமான மைண்டுன்னு எடுத்துக்கலாம் ஆனால் இது போலீஸ் திருட திருடன் தாண்டினது போலீஸுடைய மைண்டு போலீஸை தாண்டி லாயருனுடைய ஒரு மைண்டு இது எல்லாத்தோட மோசமான ஒரு மைண்டு இருக்குது ரொம்ப கிரிமினலான மைண்டு அவங்க யார் ரைட்டர் நம்ம அனந்த கிருஷ்ண மாதிரி என்ன மாதிரி என்ன அப்படின்னா இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணுறது யார் ஒரு கதைக்கு வேணும்னா திருடன் நம்ம தான் கிரியேட் பண்ணணும் அது எப்படி போலீஸ்காரை கண்டுபிடிக்கிறாள் அப்படிங்கிறதையும் நம்ம தான் கிரியேட் பண்ணணும் லாயர் கேரக்டர் வந்ததுனால அது உடைக்கிறதுக்கு லாயருக்கு உண்டான மூளை அதுக்கு உண்டான டைலாக் அதெல்லாம் போடுறதும் நம்ம தான் பண்ணணும் இத்தனையும் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து ரைடருங்கிறவங்க வந்து பேர் வாங்க முடியும் ஸோ சினிமாவில் வந்து ரைட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அனந்த கிருஷ்ணன் அவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் படம் நான் அதை பார்த்தேன் அதில் வந்து அந்த கிரைம் நான் வந்து நான் எடுக்கிற படம் வேறு நான் பார்க்குற படம் வேறு என் லைப்ரரிக்காக நான் சொல்லுவான் கிட்ட எங்கள் சம்மந்தமே இல்லை சார் எப்போ பாரு கத்தி துப்பாக்கி இது இருக்கிற படமாக எடுத்துகிட்டு போகிறாரு ஆனால் அவர் எடுக்கிற படத்தில் அதெல்லாம் வர்றதே இல்லையே அப்படின்ட்டு எனக்கு சினிமா பார்க்குறதுன்னா ஃபைட்டு இதெல்லாம் இருந்தது எனக்கு பிடிக்கும் ஸோ அந்த மாதிரி நான் படம் பார்க்குறேன் ஆனால் இவர் அனந்த கிருஷ்ணன் அந்த ஃபர்ஸ்ட் படம் செய்யும்போது பார்த்தா அதில் வந்து பிளானிங்கு அதெல்லாம் பண்ணுறது அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் இப்போ சினிமாவில் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் ஒன்று ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் சொல்லணும் இல்லைன்னா சொல்கிற விஷயம் வந்து சொல்கிற விதம் இருக்கல்ல அது புதுசாக இருக்கணும் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும் இது விட்டு வேறு ஒன்றும் பண்ணவே முடியாது ஸோ புதுசாக கிடைக்கலன்னா கூட சொல்கிற விதம் வந்து புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் ஸோ அவர் இந்த மெட்ரோ படத்தில் வந்து அவருடைய அந்த ஸ்கிரீன் பில் ஸ்கிரிப்டில் வந்து அவன் எப்படி திருடுறான் அதை எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது அப்புறம் அதுக்கு நடுவடியே லாஸ்ட் அந்த சென்டிமெண்ட் வந்து வச்சுருந்தாங்க இந்த மதர் அந்த சென்டிமெண்ட் வச்சு அப்புறம் பிரதருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த இது ஸோ என்னென்ன எமோஷன் கொண்டு வர முடியுமோ ஆனந்த தேசம் கொண்டு ரொம்ப அழகாக அதை பண்ணியிருந்தார் நான் ஃபோன் பண்ணி பேசுனேன்னு நினைக்கிறேன் இல்லை ஆமாம் ஆளை இப்போ தான் பார்க்குறேன் நான் ஆனால் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் ஃபோன் பண்ணி பேசினேன் ஸோ இதில் வந்து இப்போ ராபர் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சுருக்காருங்கும்போது நிச்சயமாக நிறையா ராபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதில் என்னென்னா சுவாரஸ்யம் வந்து அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த திருடமாக எப்படி திருடுறான் அப்படிங்கிறது போலீஸ்கார் எப்படி போய் பிடிக்கிறான் அப்படிங்கிறது எல்லாமே அது மூளைக்கு வந்து வேலை கொடுக்குற மாதிரி அந்த கிரைமில் வந்து எதுவுமே நல்லாயிருக்கும் ஸோ இந்த படம் ராபர் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த டைட்டில் வந்தோன்னுமே எனக்கு ஸ்கிரிப்ட் வந்து வித்தியாசமாக பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அனந்த கிருஷ்ணனுக்கு ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்லணும் என்னென்னா அவர் அவருடைய அஸ்டன்ட்டுக்கு படம் கொடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண அது பெருமாள் அப்படிலாம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரிலாம் நடக்காது ஆனால் அவர் வந்து உதவியாளருக்காக வந்து ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லி கவிதை அவர்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணது அப்படிங்கிறது வந்து அதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து அவர் எந்தளவுக்கு சென்சியராக ஒர்க் பண்ணிருந்தால் இவர் அளவுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பார் அப்படிங்கும்போது அது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது இருக்கு இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் சினிமாவில் இப்போ நானே வந்து பார்த்திபனா நான் தான் பூஜை போட்டேன் ஃபஸ்ட்டு அப்புறம் வேற சில காரணங்கள்னால படம் வந்து செய்ய முடியாமல் போச்சு அப்புறம் பார்த்திபனுக்கு அப்புறம் பாண்டியாயனே என்னோடய பேனரில் வந்து அவனும் நானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன் ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்திபன் தாய் தாய் தேவைப்படணும் கபடி கபடி இதெல்லாம் வந்து எப்போது சும்மா இருக்கும்போது யோசிச்சிருப்போம் அப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இனி போய் நம்ம லவ் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது இந்த ஒரு ஏஜ் தாண்டியாச்சுன்னா இப்போது போய் லவ் ஒன்று சொல்லிட்டு தான் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாண்டியராஜன் அவங்க எல்லாம் வரும்போது சரி இந்த கதை நீ பண்ணுறா இது நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம் ஸோ அந்த மாதிரி அசிட்டன்ட்டுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து இருக்கணும் டைரக்டருக்கு அசிஸ்டன்ட்டுக்குள்ளே ஸோ இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய அஸிடண்ட்டுக்காக வந்து ஒரு படத்தை பண்ணி அவரே வந்து சான்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க போது எந்த அளவுக்கு அவர் நம்பிக்கை வச்சுருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ கவிதா அவர்களுக்கும் சரி ஆனந்த கிருஷ்ணன் அவர்களுக்கும் சரி தயாரிப்பாளரும் அவங்க தயாரிப்பாளருங்கிற முறையில் அவங்க சக்ஸஸ் ஆகணும் அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்து வாழ்த்து சொன்னதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ படத்தினுடைய வெற்றி விழாவில் மீண்டும் எல்லா அந்த குடும்ப சகிதமாக எல்லோருமே கலந்துக்கிட்டு இதே சொல்ல சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி பேசிட்டாங்களா அவ்வளோ நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.